நேற்று blue sattai maran ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். எப்படியாவது இந்த Aarti jayamravi பிரச்சனையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையிட்டு தீர்த்து வைக்கணும் அப்படின்னு. அப்படி மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு நகைச்சுவையாக இருந்தால் கூட இந்த ரெண்டு பேர் குடும்பம் தொடர்பான அந்த வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இப்போ நமக்கு தெரிந்த குடும்பங்கள், நம்ம சொந்தக்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வந்து இப்படி சிரிச்சுட்டு போக முடியாதில்லை. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ எப்படியாவது தீர்த்து வச்சிட மாட்டோமோங்கிற ஒரு கவலை நிச்சயமாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் நம்ம இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ jayamravi மாதிரி ஒரு நடிகர் அந்த இடத்திற்கு வருவதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைக்கி பல நடிகர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுடைய போராட்டம்ங்கிறது சொல்லி மாளாது. அந்த அந்த மார்க்கெட்டை பிடிக்கிற வரைக்கும் அவங்க அடையிற ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரத்த கண்ணீர் தான். நீங்கள் தோல்வியில் இருக்கிற பல நடிகர்களை போய் பாருங்கள். இப்போ Vikram மாதிரி நடிகர்கள்ட்டையும், சிபிராஜ் மாதிரி நடிகர்கள்ட்டையும், சாந்தனு மாதிரி நடிகர்கள்ட்டையெல்லாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த வலி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு பார்ட்டிக்கு போனால் கூட எல்லாருக்கும் கொடுக்குற முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து எப்படி ஒரு பெரிய படாடோபமான ஒரு திருமண விழாவில் வந்து ஒரு ஏழை வந்தால் அந்த மனம் கோணுகிற மாதிரி நடந்துப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்ட்டிகள்லே நடக்கும். அந்த மார்க்கெட்டில் அவர் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பார்ட்டியில் அவருக்கான முன்னுரிமையே கிடைக்கும். ஸோ அப்படி இல்லாமல் வந்து இருக்கிற ஒரு இடத்துல jayamravi அப்படி வந்து நம்ம வீட்டு பிள்ளையாக வந்து அப்படியே மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கி jayamravi படங்களுக்குன்னு ஒரு வரவேற்பு, அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ, அவருக்குன்னு ஒரு ஓடிடி பிஸ்னஸ்ஸு எல்லாமே வந்து இன்றைக்கி இருக்கும் பொழுது அவர் வந்து இந்த குடும்ப வாழ்க்கை, இந்த குடும்ப பிரச்சனை இதை வந்து கொஞ்சம் அமிக்கபிளாக தீர்த்திருந்தால் சரியாக இருக்குமோங்கிற மாதிரிலாம் எனக்கு சில நேரங்களில் தோணும். இப்போது jayamravi Aarti டைவர்ஸ் நடக்க போகுதுங்கிற தகவலையே வலைப்பேச்சில் தான் நம்ம முதல்ல சொன்னோம். அதற்கப்புறம் தான் மற்ற மற்ற தளங்களில் வெளியில் வந்துச்சு. அதுக்கே சில நாட்கள் கழித்து தான் வந்துச்சு. அதற்கப்புறம் வந்து ஏன் jayamravi அங்கிருந்து வெளியேறினாருங்கிறதுக்கு ரொம்ப இன்டீரியரான காரணங்களை நாம் சொல்லியிருந்தோம். Aarti வந்து ஜெயம் ரவிக்கு கொடுக்குற தொடர் அழுத்தம், அவர் மீது அவங்க சந்தேகப்படுறது, படப்பிடிப்புக்கு நடுவில் ஃபோன் பண்ணி வந்து பக்கத்தில் யார் இருக்கா காமிங்க, வீடியோ காலில் வாங்கன்னு கேட்குறது, இது எல்லாத்தையுமே நான் சொன்னேன். அன்னைக்கு வந்து பல பேர் ஏதோ ஒரு கற்பனையில் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் jayamravi வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழித்து நான் என்னெல்லாம் சொன்னேனோ அதையெல்லாம் வெளியில் வந்து அவர் சொன்னார், இதெல்லாம் தான் நடந்துச்சு அப்படின்னு. அப்போது ஒரு விஷயத்தை அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் விசாரித்து தெளிவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதுதான் ஒவ்வொரு முறையும் நடக்கிறது. இந்த விஷயம் பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பக்கம் கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்குது. ஏன்னா இதை வந்து அது அவங்க பிரச்சனை, அதை போய் எதுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கிறது எனக்கு ஒவ்வொரு முறையும் தோணும். ஆனால் இப்போ வந்து பேச வேண்டிய ஒரு தேவை இருப்பதனால் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டேன் இல்லையா, இந்த இடத்தை பிடிப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு. இப்போ இதே தமிழ் திரையுலகத்தில் மிக டாப்பில் இருந்த பல நடிகர்களுக்கு ஜெயம் ரவிக்கு ஏற்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. ரெண்டு குழந்தை பிறந்த பிறகு ரஜினிக்கே வந்திருக்கு. அவர் வந்து இப்படி ஒரு முடிவை, இப்போ இன்றைக்கி jayamravi எப்படி ஒரு முடிவை எடுத்தாரோ அன்னைக்கு வந்து ரஜினி அந்த முடிவை எடுத்தார். எடுத்தோடனே உங்களை வந்து லதாவை டைவர்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற முடிவை அவர் எடுக்கும் பொழுது 2 குழந்தைகள் அவருக்கு. அப்போ அந்த நேரத்தில் லதா வந்து ஒய்ஜி மகேந்திரன் சொல்லி நேரடியாக போய் பாலச்சந்தரை பார்த்துருக்குறாங்க. பாலச்சந்தர் உடனடியாக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரான். வீட்டுக்கு வந்து ரஜினியை உட்கார வச்சு பல அட்வைஸுகளை பண்ணி, அப்போ ரஜினிக்கு பாலச்சந்தர் சொன்னதை ஒரு வேதவாக்காக ரஜினி எடுத்துக்கிட்டார். சினிமாவில் வந்து பல லௌகிக விஷயங்களை தவிர்க்கவே முடியாது, இது எல்லாருக்கும் உண்டு. ஆனால் மனைவி அப்படிங்கிறவங்க வேறு ஸ்தானம், அவங்க வந்து உன்னில் பாதி அவங்க. நீங்கள் வந்து அதை அப்படியே ஒரு பாதியை பிச்சு அப்படி தூக்கி போட்டு போயிட முடியாதுன்னெலாம் அவர் அட்வைஸ் பண்ணிவிட்டு, உனக்கு என்ன தேவையோ அதை வீட்டுக்கு வெளியில் வச்சுக்கோ அப்படின்னு ரொம்ப நாகரிகமாக சொல்லிவிட்டு அந்த சுதந்திரத்தை லதாவும் கொடுக்கணும்லாம் ரொம்ப வற்புறுத்தி சொல்லிட்டு போனதெல்லாம் இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல தயாரிப்பாளர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ரஜினி வந்து ஏன் இன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக இருக்கார்? அவர் ஏஜ் வரும்போது அவர் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு, அடடா குடும்பங்கிறது தான் ஒரு கோவில், மனைவிங்கிறது தான் தெய்வம். இப்போ நான் வந்து இன்றைக்கி உயிர் படைச்சு நிற்கிறதுக்கு காரணமே என் மனைவி தான்னு சமீபத்தில் ரஜினி பேசினார். மனைவியை எவ்வளோ பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சுருக்காங்கிறதெல்லாம் அவர் பேசினார், உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய புயல் அடித்ததெல்லாம் நடந்திருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். பல பேர் வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நான் அந்த இடத்துல சொல்லாமான்னு தெரியல, ஆனாலும் சொல்லிடுறேன். Vikram இருக்கார் இல்லையா, அவர் வீட்டில் 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வந்து ஒரு டைவர்ஸ்க்கோ நோட்டீஸ்க்கோ இதுமாரி எங்கேயாவது போயிருக்காரா? அவர் வந்து ரொம்ப அழகாக தன் குடும்பம் குறித்தான விஷயங்களை வெளியில் யாரும் பேசாத அளவுக்கு ஒரு கவனமாக பார்த்துக்கிறாரு. வெளியில் வராமல் இருக்குது, பிரச்சனைகள் வந்து வெளியில் வராமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல நடிகர்களை நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை, jayamravi ஒரு பக்கம் அதை ஊதிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் Aarti வந்து ஊதி பெரிதாக்கிட்டு இருக்காங்க. இதில் நடுவில் சில பேர் வந்து பயங்கரமாக குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு புறம் ஜெயம் ரவியினுடைய தூண்டுதலின் பேரில் பல பேர் பல இடங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. Aarti அவங்க அம்மாவினுடைய தூண்டுதலின் பேரில் பல பேர் பல இடங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இது நியூட்ரலாக எப்படியாவது வந்து இது சரியாக என்னங்கிற நோக்கத்தில் யாருமே பேசுனதா எனக்கு தெரியல. உள்ளபடியே வந்து இப்படி ஒரு பிரச்சனை அவரவர் வீட்டில் வந்துன்னா தான் அது எவ்வளோ பெரிய வலியானதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த பிரச்சனையை முடிந்த அளவுக்கு வந்து சால்வ் பண்ணுங்கிற அளவுக்கு தான் திரையுலகத்தில் இருப்பவர்களும் முன்னெடுத்து வரணும். பல பேர் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். இப்போ ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில் மாறி மாறி பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்குன்னா நம்ம கேள்விப்படுறோம். ஆனாலும் jayamravi வந்து அந்த கட்டெல்லாம் அறுத்துக்கிட்டு வேற ஒரு திசையில் அந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்படி இழுத்துட்டு வந்து ஒரு நிலையில் கட்ட போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் வந்து பெரிய டாஸ்க். இந்த நேரத்தில் வந்து Suchitra பேசின ஒரு விஷயந்தான் வந்து இன்றைக்கி பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இன்றைக்கி தினகரனில் கூட ஒரு பெரிய கால் பக்க செய்தி போட்டிருக்கிறாங்க. Suchitra வந்து jayamravi Aarti பிரிவுக்கு காரணம் Dhanush அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்புனதெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு 80 வயது மூதாட்டியை வந்து ஒருத்தன் ரேப் பண்ணிட்டான். ஒருத்தன் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி அந்த அம்மா இறந்தே போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து அவன் யார் என்னன்னு தேடும்பொழுது நல்ல வேளையாக யாரும் Dhanush ஐ கையை காட்டல, படுபாவி பயல்களாக Dhanush தான் இதுக்கு காரணம்னு சொல்லிடாதீங்கடான்னு கூட நான் நினச்சேன். ஏன்னா எல்லாத்துக்கும் Dhanush, எல்லாத்துக்கும் Dhanush ன்னு இவங்க Dhanush ஐ கொண்டு வந்து மையப்படுத்துவதுங்கிறது எப்படி சரியாக இருக்கும்னு எனக்கு புரியல. ஏன்னா ஒருவன் தன் வாழ்நாளில் 24 மணி நேரமும் இந்த வேலையை செய்ய முடியுமா? ஒரு பார்ட் ஆஃப் the life தானே அது. இப்போ காதல்ங்கிறதோ பார்ட்டிங்கிறதோ இப்படி வந்து வெட்டியாக திரிவது என்பதோ அவன் வாழ்வில் ஒரு சிறு பகுதி தான். அதாவது ஒரு நாளின் ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் தான் அவனால் செலவிடவே முடியும். சாதாரணமாக வீட்டு வேலைக்கு எங்கேயோ வேலைக்கு போகிறவங்க, மாத சம்பளத்துக்கு வேலை செய்கிறவனுக்கே இதுதான் முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்சினிமாவில் மிக முக்கியமான நடிகராக இருக்கிற ஒரு Dhanush, அவரே டைரக்டராக இருக்கார், அவரே ப்ரொடியூசராக இருக்கார், அவரே மிகப்பெரிய நடிகராக இருக்கார், அவரே பொயட்டாக இருக்கார், அவரே பாடகராக இருக்கார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நடிகருக்கு, ஒரு பெரிய திரை அனுபவம் வாய்ந்த ஒரு கலைஞனுக்கு பொழுதா பொழுதுன்னைக்கு இதே வேலையாவாக இருக்க முடியும்? ஏதோ வந்து Suchitra வுக்கும் Dhanush உக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க Dhanush ஐ கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் Dhanush ஐ பற்றி பேசும்பொழுது நிச்சயமாக Dhanush உம் ஒரு காலத்தில் Dhanush, சிம்பு, jayamravi, Vishal, Arya இந்த கூட்டம் முழுக்க ஒரு இடத்தில் கூடி பண்ண அட்டகாசங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அதெல்லாம் அந்தந்த பருவத்தில் நடந்த விஷயம். இன்றைக்கி Arya வுக்கு வந்து பிக்கப் டிராப் நடிகர்னே பேர். அவர் வந்து Nayanthara வை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அனுஷ்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, இவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாருன்னு இதே திரையுலகத்தில் பல வதந்திகள் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் அந்த வதந்திகளையெல்லாம் உண்மையாக்குகிற அளவுக்கு தான் அவர் ஒரு காலத்தில் நடந்துக்கிட்டு இருந்தார். யாராவது நடிகர் ஷூட்டிங்கில் இருந்தால் கூட வெளியில் காரை போட்டு வெயிட் பண்ணுவார். அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு திரும்ப கொண்டு போய் வீட்டில் விடுறது தான் அவருடைய வேலையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு திருமணம் செய்த பிறகு மிக அற்புதமான ஒரு தகப்பனாக அவர் மாறி இருக்கார். தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் வேலை உண்டு, அவ்வளோதான். பெரும்பாலானவர்கள் இன்றைக்கி அப்படி தான் மாறியிருக்காங்க. அந்த வயதில் ஏற்படுகிற ஒரு கிளர்ச்சி, அவங்களுக்கு கிடைக்கிற அந்த சுதந்திரம், மிதமிஞ்சிய பணம், இது எல்லாமே சேர்ந்து நடக்கிற விஷயந்தான் அது. இன்றைக்கி ஒரு பக்கம் சிம்பு கரெக்ட் ஆகிட்டார், Dhanush கரெக்ட் ஆகிட்டார், Arya சரியாயிட்டார், Vishal சரியாயிட்டார், எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு சரியாயிட்டாங்க. இப்போ இது வந்து என்றைக்கோ Dhanush ஆடின ஆட்டத்தை இன்றைக்கி கொண்டு வந்து ரீப்ளே பண்ணுறதுங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா Aarti காலம் வேறு, Dhanush காலம் வேறு. அவர் வந்து கிட்டத்தட்ட என்னைக்கு வந்து இந்த சுச்சி லீக்ஸ் வந்துச்சோ அன்னைக்கே வந்து எல்லாத்தையும் மூட்டை கட்டி போட்டுட்டு தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு கிளம்பிட்டார் Dhanush. எனக்கு நல்லாவே தெரியும். இந்த திரையுலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரை பற்றியும் நாம் வந்து தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கோம், தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவரின் அருகில் இருப்பவர்களும் நமக்கு நெருக்கமானவர்களாக இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அப்படி போகிற போக்கில் அடித்து ஒருத்தரை காலி பண்ணுறது இருக்குல்ல, உள்ளபடியே இந்திரன் இருந்தான்ல, இந்திரன் தான் வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய இந்த மாதிரி பலவீனமானவன்னு வச்சுங்களேன். அவனுக்கு வந்து கணக்கில் அடங்காத மனைவிமார்கள் இருந்தாங்க. அது என்ன காலம்? அது புராண காலம். நீங்கள் எழுதுனா கூட வந்து இப்போ தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டின்னு எழுதுறாங்க. 60,000 பொண்டாட்டியோட ஒருத்தன் வாழ முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது என்ன உடம்பா இல்லை வந்து ஏதாவது மிஷினா? அப்போ வந்து ஏன் Dhanush ஐ வந்து அப்படி ஒரு கோணத்தில் பார்க்குறாங்கன்னு உள்ளபடியே நமக்கு புரியல. ஏன்னா Dhanush உனுடைய ஹைட்டு, வெயிட்டு, அந்த பாடி ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தரோட குடுத்தனம் நடத்துகிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவரை போய் யார் வந்தாலும் Dhanush தான், Dhanush தான், Dhanush தான்னா அவர் என்ன பெரிய அப்படியே வந்து அப்பேற்பட்ட பேரழகனா அவர், ஒன்றுமே புரியல நமக்கு. ஸோ அதனால் ஒரு பக்கம் இப்படிலாம் போயிட்டுருக்கு. இப்போ நான் இந்த சாதாரணமாக வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது Nithyananda பேசிகிட்டு இருந்தார். Nithyananda பேச்சை நான் அப்பப்போ கேட்பேன். ஏன்னா அவர் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவர் மீது பல விமர்சனங்கள் இருக்குது, கொஞ்சம் கேலிக்குரியவரெல்லாம் அவர் பார்க்கப்பட்டாலும் கூட சில விஷயங்களை அப்படி நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். அவர் சொன்னார், என்னை நேசிப்பவர்களே என்னால் நேசிக்க முடியல, என்னை வெறுப்பவர்களை நான் எப்படி வெறுக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். கிட்டத்தட்ட Dhanush உம் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் காதில் வாங்கிட்டு அப்படி கண்டுக்காமல் போயிட்டுருக்காரோன்னு நமக்கு தோணுது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலன்னா இது இப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்வது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு குடும்பமும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வைப்பது, ரெண்டு பேருமே வந்து அவருக்கு தெரிந்தவர்களையோ அல்லது வந்து அந்த வேட்டைக்கு ஆளை பிடிச்சி உட்கார வச்சு பேச வைக்கிறதோ அது வந்து எந்த வகையிலும் பிரச்சனைக்கு தீர்வு தரவே தராது. நீங்கள் வந்து ரெண்டு பேரும் பேச வேண்டியது நீங்கள் ரெண்டு பேருமே தவிர உங்களுக்கு நடுவில் நீ எனக்காக ஒரு 10 பேர் பேசுங்க இந்த காசு, எனக்காக 10 பேர் பேசுங்க இந்த காசுன்ட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பணத்தை கொடுத்து பேச வச்சு அந்த சண்டையை தொடர்வதுங்கிறது தீர்வே ஆகாது. முதல்ல அதை முதல்ல ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசி அந்த ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ blue sattai maran சொன்ன மாதிரி ட்ரம்ப்பு தேடி போக வச்சிடாதீங்க.